இந்த கிளாஸில் ராவண காவியம் பற்றி என்ன சொல்கிறோம், படிக்க போகிறோம். இதை எழுதியவர் வந்து புலவர் குழந்தை. இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் ராவண காவியம். இந்நூல் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்தக காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் என ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டது. இந்நூல் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. தமிழக காண்டகத்தில் உள்ள பாடல்கள் இங்கு இடம்பெற்றுள்ள நம்ம பாடப்பகுதியில் தமிழக காண்டத்திலிருந்து தான் இடம்பெற்றிருக்கு. தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க இருபத்தைந்து நாட்களில் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். இருபத்தைந்து நாள்ல திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கார். யாப்பதிகாரம், தொடை அதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களையும் படைத்துள்ளார். புரியுதா? ராமாயணத்துல எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்டவர் தான் யாரு? ராவணன். அவனை முதன்மைப்படுத்தி நாயனாக கொண்டு அமைக்கப்பட்டதா ராவண காவியம். புரியுதா? ராமனுக்கு எதிர் பாத்திரம் யாரு? ராவணன். அவனை வச்சு ப படைக்கப்பட்டதா ராவண காவியம். இப்ப நுழையும் முன் பாரு. பூத்து குலுங்கும் பூஞ்சோலை, அடர்ந்து வளர்ந்த பசுமரங்கள், நீர் நிறைந்த நதிக்கரைகள், பச்சை போர்த்திய புல்வெளிகள், துள்ளி திரியும் மானினங்கள், மயில்கள், குயில்கள், கிளிகள், பறந்து திரியும் பறவைகள் என இத்தகைய அழகிய சூழலை சூழலை கண்டு மனம் மகிழ்ந்தது உண்டா? இதெல்லாம் பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைந்தது உண்டதா உண்டா? அழகை சுவைத்தால் மனம் புத்துணர்வு பெறும், எண்ணம் வளமை பெறும். தமிழ் இலக்கிய திரையில் மிகுதியான எழில் ஓவியங்களை சொல் ஓவியங்களாக புலவர்கள் தீட்டி வைத்துள்ளனர். அவற்றில் சில காட்சிகளை கண்டு சுவைப்போம் வாருங்கள். அதுல சில தான் என்ன செய்யறோம், இப்போ படிக்க போறோம். அதுல பாரு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி அப்படின்னு சொன்னா மலையும் மலை சார்ந்த பகுதி தான் என்னது? குறிஞ்சி. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த பகுதி தான் குறிஞ்சி. குறிஞ்சியினுடைய பாடல் முதல் பாடல் பாரு. அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாடா பொன்மையில் அருகிய சிறைவெறி தாடா பூஞ்சினை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமார். பரு அருவிய முறிய ஆர்ப்ப பைங்கிளியும், அருவில ப பறையாய் ஒலிக்கும் பைங்கிளி தானறிந்த தன்னுடைய தமிழிசையை என்ன செய்யும்? பாடும். புரியுதா? தமிழிசை பாட எ- எது? பொன் போன்ற அழகிய மயில் என்ன செய்யும்? தன் அருமையான சிறகினை விரித்தாடும். அதான் பொன் மயில் அருகிய சிறை விரித்தாட, தன்னுடைய அழகிய மயில் தொகை விரித்து என்ன செய்யும்? சிறகினை விரித்து ஆடும். இக்காற்றினை பூக்கள் நிறைந்த மரக்கிளையில் அமைந்திருக்கும் குரங்கினம் மிரட்சியுடன் என்ன செய்யும்? பார்க்கும். அதான் மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால், குர குரக்கினம் மருண்டு நோக்குமால், அப்படியே மிரட்சியுடன் என்ன செய்யும்? பார்க்கும். திரும்ப ஃபர்ஸ்ட் பாடல் பொருள் சொல்றேன் கவனி. அருவியில் பறையாய் ஒலிக்கும் அருவிகள் என்ன செய்யும்? பறையாய், பறையனா திரும்ப ரவுண்டா இருக்கும்ல, அதான் புரியுதா? ப ப அருவிகள் பறையாய் ஒலிக்கும். பைங்கிளி தானறிந்த தமிழிசையை பாடும். பொன் போன்ற அழகிய மயில் தன் அருமையான சிறகினை விரித்து ஆடும். இக்காற்றினை பூக்கள் நிறைந்த மரங்கிளையில் மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் குரங்கினம் மிரட்சியுடன் பார்க்கும். அடுத்து பாரு குறிஞ்சில அடுத்த பாடல். அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும் மடுப்படு காந்தலின் மணமும் தோய்தலார் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே. அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும், தீயிலிட்ட சந்தன மர குச்சிகள் அகில் இவற்றின் நறுமணமும் உலையிலிட்டு துடுப்பிட மைவன சோற்றில் நாற்றமும், ம ம மலையில விளைகின்ற குறிஞ்சி நிலத்தில் விளைகின்ற நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தல் மலரின் ஆழ்ந்த மணமும் பரவி தோய்ந்து கிடந்ததனால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருட்கள் என்ன செய்கின்றன? மணம் கவர்ந்து காணப்படுகின்றன. அதான் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே. புரியுதா? எல்லா மனம் எல்லா பொருட்களும் மணம் கவர்ந்து காணப்படுகின்றன. திரும்ப பொருள் சொல்றேன். தீயிலிட்ட சந்தன மர குச்சிகள் அகில் இவற்றின் நறுமணமும், குச்சிகளுடைய நறுமண சந்தன குச்சியின் நறுமணமும் அகிலுடைய நறுமணமும் உலையிலிட்ட ம நெல்லரிசி சோற்றினுடைய மணமும் காந்தல் மலரின் ஆழ்ந்த மணமும் பரப்பி தோய்ந்து கிடந்ததனால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருட்கள் மணம் கவர்ந்து காணப்படுகின்றன. இதெல்லாம் இருந்ததா அங்க இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே என்ன செய்யுது? வாசனை வீசியது அப்படின்னு சொல்றேன். அடுத்தது குறிஞ்சி தெரியும்னா மலை, மலை சார்ந்த பகுதி. முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதி தான் இது முல்லை நிலம். காடும் காடும் சார்ந்த பகுதி. இதுல பாரு, பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பாயிசை பாடும் பழமும் தேனும் தந்தை இசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமாள்.
பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும். என்ன சொல்றா? நாகன வாய் பறவைகளும் குயில்களும் அழகு மிக்க வண்டுகளும் பாவிசைத்து பாடின. பாவிசை பாடவும் பாவிசைத்து பாடின. புகழ்பெற்ற முல்லை நில மக்களான ஆயர் முக்கனியும் தேனும் சேகரித்து, பிரத முப்பழமும் தேனும், அதான் முக்கனியும் தேனும் சேகரித்து பிரதா சேகரித்து கொண்டு முக்குழல் இசையால் மேயும் பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்தன. பிரதா எதெல்லாம் புல்லாங்குழல் ஊதி அங்கு மேய்கின்ற ஆ மாடுகள் எல்லாம் என்ன செய்த ஒரு பக்கமாய் ஒன்று சேர்த்தன. அதான் முக்குழல் ஆவினம். ஆன என்னது மாடு, ஆன என்னது மா, ஆ ஆடு மாடை குறிப்பிடுது. ஆ அப்படின்னா ஆடு மாடை குறிப்பிடுது. ஒருங்குற அருகு அணைக்குமால் பிரதா ஒன்று சேர்த்தன. திரும்ப இருக்க பொருள் சொல்ற பாரு. நாகன வாய் பறவைகளும் குயில்களும் அழகுமிக்க வண்டுகளும் பாவிசைத்து பாடின. அப்ப எதெல்லாம் பாடின? பறவைகள், நாகனவாய் பறவைகள், குயில்கள், வண்டுகள். புரியுதா? அடுத்தது முல்லை முல்லை நில மக்களான ஆயர். முல்லை நிலத்தினுடைய மக்கள் யாரு? ஆயர். அவங்க வந்து எதை சேகரித்தன? முக்கனியும் தேனும் தேர்த்து கொண்டு முக்குழல் இசையால் மேயும் பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்தனர். புரியுதா? அடுத்த பாடல் பாரு. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சி ஓடுமே. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி முதிரை, சாமை, கேழ்வரகு, மணி, புரியுதா? மொய் மொய்மணினா மணி போன்றவை குதிரை வாளி நெல் ஆகியவற்றை புரியுதா? குதிரை வாளியும் களம் குவித்து குதிரை வாளி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடித்து புரியுதா? க கதிரெடுத்து களத்துல என்ன செய்யாங்க? குவித்து குன்று என பொதுவார்கள். குன்று போல குவித்து வைத்திருப்பார்கள். புரியுதா? அப்போ குன்று போல என்ன செய்திருக்காங்க? குவித்து வைத்திருக்காங்க. புரியுதா? அடுத்தது கதிரடிக்கும் அதிர்வு தரும் ஓசை கேட்டு அந்த க கதிரை குவித்து வைத்து அதை அடிப்பாங்களா? கதிரை பிரிச்சு எடுப்பதற்கு மணியை தனியாக கதிரை தனியாக பிரிச்சு எடுக்கிறதுக்காக அடிப்பாங்க. அப்படி அடிக்கின்ற அந்த அது ஓசை வந்து கேட்டு அங்குள்ள மான்கள் என்ன செய்யுமா? அஞ்சி ஓடுமா. அப்போ முளை என்பது ஒரு வகை மான். புரியுதா? உலை அஞ்சு ஓடுமே. அதனுடைய ஓசையை கேட்டு மான்கள் என்ன செய்ய? அஞ்சி ஓடுமே.
திரும்ப இருக்க சொல்லுவாரு. முதிரை, சாமை, கேழ்வரகு, மணி போன்ற குதிரைவாலி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடித்து களத்தில் குன்று போல குவித்து வைத்திருப்பர். கதிரடிக்கும் அதிர்வு தரும் ஓசை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும். அடுத்த பாடல் பாலை நிலத்திலிருந்து ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. பாலைன்னா மணலும் மணல் சார்ந்த பகுதி. அதுல உள்ள பாடல், மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய் வெறியி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னெறியில் வலிய செந்நாய் உயங்குமே. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய் வெறியி, கொடிய பாலைநிலத்தை வேண்ட வெப்பத்தை தாங்க இயலாத புரிதா வெப்பத்தை தாங்க இயலாத நன்னெறியில் வலிய செந்நாய் உயங்குமே. அந்த வெப்பத்தை தாங்காத செந்நாய் குட்டி வாய் மிகவும் உலர்ந்து குளறியது. இதனை கண்டு அதன் தாய் வருந்தி குட்டி இளைப்பாற எங்கும் நிழல் இல்லை. எனவே கடும் வெயிலின் தான் துன்புற்று நின்று தனது நிழலில் குட்டி என்ன செய்யும்? இளைப்பாற செய்யுது. புரியுதா? தான் வந்து வெயில்ல கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய குட்டி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வெயில்ல நின்றுக்கிட்டு தன்னுடைய நிழல்ல குட்டியை என்ன செய்யுது? இளைப்பாற செய்யுது. புரியுதா? அடுத்தது பாரு, கடிகமழ் மரமலர் கன்னி அம்சிறார் படிகுற எருது கோடு அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சி ஓடுமே. கடிக்கமல் மராமலர் கன்னி அம் சிறார் அப்படின்னு என்ன சொல்றாரு? சிறுவர்கள் நன்கு மணமிக்க மரா மலர்களை மரா மலர்களை நினைச்சது மாலையாக அணிந்திருந்தனர். புரியுதா? அவங்க என்ன பண்ணுவாங்க? படிக்குறை எருது கோடு அன்ன பாலக்காய், எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் கோலினால் அடித்து விளையாடினர். அவ்வோசை கேட்டு பருந்துகள் என்ன செய்தன? அஞ்சி அச்சத்துடன் பறந்தோடின. பாலை நிலத்துல கிடை கிடைக்கக்கூடிய பறவை எது? பருந்து. அப்போ பாலை நிலத்துல உள்ள பறவை எது? பருந்து. அது என்ன செய்யுது? அஞ்சு ஓடுது. பறவை தான் கொடுக்குறேன். எருதுக்கு அன்ன பலாக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சி ஓடுமே. அந்த ஓசையை கேட்டு பருந்து என்னச்சது? அஞ்சி ஓடுது. அதான் சொல்றார், சிறுவர்கள் நன்கு மணம் வீசும் மரா மலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். எருதின் கொம்புகளை போன்றிருந்த பலாக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் கோலினால், கையில வச்சிருந்த வில்லுனால் என்ன அடித்து, கையில வச்சிருந்த கோல் கோல் உருண்டையினால் என்ன செய்யாங்க? அடித்து விளையாடர். அவ்வோசை கேட்ட பருந்துகள் அச்சத்துடன் பறந்தோடினர் அப்படின்னு சொல்றார். அடுத்தது மருத நிலம். மருத நிலம், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த நிலப்பகுதி தான் இது மருத நிலம். மருத நிலத்துல அந்த கல்லிடை பிறந்த ஆறும் இருக்குல்ல, அது மனப்பாட பகுதி பாரு. கல்லிடை பிறந்த ஆறும் கரை பொறு குளனும் தோயும் முல்லையம்புருவில் தோன்று முருகு காண யாரு பாயும் நெல்லினை கரும்பும் காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். திரும்ப ஒரு வாசிக்கிறேன் பாரு. கல்லிடை பிறந்த ஆறும் கரை பொறு குளனும் தோயும் முல்லை அம்புருவில் தோன்று முருகுக்கான் யாரு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மண்ணல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். கல்லிடை பாரு, கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும். மலைகளிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாறும் முல்லை அம்புருவில் தோன்றும் முருகா முரு முருகுகான் யாரும் பாயும். புரியுதா? அழகிய அந்த காட்டாறும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். அங்கு நெல் நெல்லினை கரும்பு காக்கும், நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். நெற்களை காக்கும் என்ற வகையில சைட்ல எது வளர்ந்து நிற்கும்? கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வழிய வயல்ல தேக்கி வளம் பெருக்கும். இத்தகைய வளம் நிறைந்த மருத நில வயல்ல என்ன பூ பூத்திருக்கும்? காஞ்சி பூவும் வஞ்சி மலர்களும் பூத்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. புரியுதா? அதான் சொல்றாரு, மல்லல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாரு, திரும்ப இருக்க பொருள் சொல்றேன். மலைகளிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாறும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். அங்கு நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருகும். இத்தகைய வளம் நிறைந்த மருத நில வயலில் காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும் அப்படின்னு சொல்றார். அடுத்த பாரு, மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்தலை சிறுவர் நீண்ட பொருக்கரி குருத்து அளந்து பொம்மென கழிப்பர் ஓர்பால் குரைக்கழல் சிறுவர் போரில் குலுங்கிய தேங் தெங்கின் காயை கரைத்தப பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே. மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்தலை சிறுவர் நீண்ட, தாமரை மலர்கள் பூத்திருந்த அந்த குளத்துல சிறுவர்கள் நினைச்சதானே நீராடினர். அக்குளத்துல நீந்தும் யானையின் தந்தங்களை தந்தங்களை அளந்து பார்த்து, அதான் பொறுக்கரி குருத்து அளந்து, அந்த யானையுடைய தந்தங்களை அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தனர். பொம்பன களிப்பர் ஒரு பால், அதனுடைய வடிவை கண்டு களித்தனர். சிறு கழல் அணிந்த சிறாக்கள் வைக்கோற் போர் குலுங்கும்படி ஏறி, அதான் குறைக்கலர் சிறுவர் போரில் குலுங்கிய தெங்கின் காயே புரைத்தப பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துபாரே. புரியுதா? என்ன செய்யறேன, அந்த இதை குலுங்கும்படி அந்த நெற்போர்களை ஏறி தெங்கின்னா தென்னை உடைய இளநீர் காய்களை பறித்தனர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்தினர். திரும்ப இருக்க பொருள் சொல்றேன் பாரு. தாமரை மலர்கள் பூத்திருந்த குளத்துல சிறுவர்கள் நீராடினர். அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தன. சிறு கழல் அணிந்த சிறாக்கள் வைக்கோற் போர் குலுங்கும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை பறித்தனர். பின்னர் காஞ்சி மலர் நிழலில் அமர்ந்து அருந்தினர். மர நிழலில் அமர்ந்து அருந்தினர். இதான். அடுத்தது நெய்தல். நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதி தான் நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? கடல் கடல் சார்ந்த பகுதி. பசிப்பட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிப்பட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளி முகத்தோடு கரையின் குவிப்பர் அம்மா. பாரு, பசிப்பட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை. தூய தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசி துயரால் பசிப்பட பசி துயரால் துன்போரை கண்டு நினைச்சவர் வருந்துவர். புரியுதா? நல்ல ஒழுக்கமுடையவர்கள் பிறர் பசியை கண்டு நினைச்சவர் வருந்துவர். அதே போலதான் தான் வாழும் இடமானது மூழ்கும் வரு பெருங்கடலை புகுந்து விட்டாலும் மலையளவு பவளங்களை நல்லளவு தோன்றும் ஒளி முத்துக்களையும் நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பர். அதெல்லாம் எடுத்துட்டு வந்து எதுல குவிப்பர்? கடற்கரையில குவிப்பர். அதான் சொல்றார் பாரு, முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல் போல வசிப்பட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளி முகத்தோடு முத்தோடு ஒளி முத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. புரியுதா? தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் அதான் ஒழு ஒழுகும் தூய முறையினை அறிபவர் போல் தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசி துயரால் துன்பவரை கண்டு வருந்துவார்கள். அதுபோல தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெரும் கடலை கடல் அலை புகுந்து விட்டாலும், புரிதா, மூழ்குமாறு கடல் அலை புகுந்து விட்டாலும் மலையளவு பவளங்களையும் நல் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும் நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பர் அப்படின்னு சொல்றார். புரியுதா? எப்ப எப்படிப்பட்டவங்க? பசிப்பட ஒருவனை வாட பார்த்து இனி இருக்கும் கேள்மை முறையினை அறிவார் போல, தூய முறையினை அறிவார் போல, தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசிப்பட ஒருவன் வாட, ஒருவன் பசி துயரத்தால் துன்போரை கண்டு வருந்துவார்கள். அது போல அறிவார் போலன்னு இருக்குல்ல, அதை திரும்ப பொருள் கொள்ளணும். அடுத்த பரு வறுமலை அளவி காணல் மணலிடை உளவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இரு பெரும் விசும்பீர் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காற்றி போல் தோன்றும் மாதோ. வருமலை அளவி காணல் மணலிடை உளவி காற்றில் க சுரிகுழல் உலர்த்தும் தும்பி, தும்பியானது கரையை நோ நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிடையிலே உலவி காற்றிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் தாமரை மலர் ஒத்த பெண்களின் முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலாவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல உள்ளது. அப்போ வானத்துல முழு நிலாவை கருமேகம் எப்படி தொடர்ந்து செல்லுமோ அந்த காட்சியை எதை ஒப்பிடுகின்றார்? தும்பியானது அது செல்வதை ஒப்பிடுகின்றார். அந்த தும் தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை என்ன செய்யும்? தடவி கடற்கரை மணலிடல என்ன செய்யும்? உலவி காற்றிலை தன் நீண்ட சிறகினை உலர்த்தி பின்னர் தாமரை மலரொத்த பெண்களுடைய முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். புரியுதா? தாமரை மலருடைய மலரினை போன்ற ஒத்த பெண்களுடைய முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும் அப்படின்னு சொல்றாரு. திரும்ப ஒருக்க சொல்றேன் பாரு. தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிடையே உலவி காற்றிலை தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் தாமரை மலரொத்த பெண்களின் முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலாவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல் உள்ளது அப்படின்னு சொல்றார். இதுல தெரிந்து தெளிவும்ல பாரு. ராவண காவிய காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி புரட்சி பொறி உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு யார் குறிப்பிட்டிருக்கா? பேரறிஞர் அண்ணா.
அடுத்தது இலக்கண குறிப்பு பாரு. பைங்கிளி, பைங்கிளி பண்பை குறித்து வருதா பண்பு தொகை. அடுத்த பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும். அதுல வந்து உம் வந்து வெளிப்படையா வந்தா எண்ணுமை, உம் வந்து மறைந்து வந்துனாதான் எனது உம்மை தொகை. இதுல வெளிப்படையா இருக்கனால எண்ணுமை. அடுத்தது இந்நிலம் குரலை, இதுவும் பண்பு தொகை. அதிர்குரல் அப்படின்னா மூன்று காலத்தை உணர்த்தி வருது. அதிர்கின்ற, அதிரும், அதிரிய, அதிர்ந்த, அதிரும் அப்படின்னு வரும்போது மூன்று காலத்தை உணர்த்தி வருவதுன்னா வினைத்தொகை. அடுத்தது மன்னிய, இது வந்து ஆ ஓசையில முடிஞ்சிருக்க மன்னிய அப்படின்னும் போது அது என்ன வரும்? பெயரெச்சம். எச்சம்னாலே முடிவு பெறாது, பெயரை கொண்டு முடிவது. இப்போ மன்னிய அதை கொடுத்துருக்கல, அதை ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னு அது என்ன ஓசையில இருக்கு? ஆ ஓசையில இருந்தா பெயரெச்சம். அடுத்து வெறி ஈ, இது வந்து பாரு நெடில் குறில், அடுத்து வந்து அளப்படை. அதுல ஈ இருக்கிறதுனால அதை என்ன சொல்லிருக்கேன்? சொல்லிசை அளப்படை. அடுத்தது வந்து பாரு கடி கமல், கடி தப நனி சாலை, இதெல்லாம் வந்தா உரி சொச்சொடர். அடுத்தது மலர்கண்ணி, மலர்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருவம் பயணம் உடன் தொக்க தொகை. அடுத்து பாரு எருத்துக்கோடு, அதான் ஆறாம் வேற்றுமை தொகை. கரைப்பொரு அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. மறைமுகம் அப்படின்னா ஓமை தொகை, மறை போன்ற முகம் ஆனா ஓமை தொகை. கருமுகில் பண்பை குறித்தோம்னா பண்பு தொகை. வருமலை அப்படின்னா வினை தொகை. புரியுதா? வருமலை, வருகின்ற, வரும் அப்படின்னா வினை தொகை. அடுத்த பகுப்பத உறுப்பிலக்கணத்துல பாரு பருகிய, அதுல கீ வந்து பிரியம், இக்கு பிள இக்கு பிளஸ் இ, அதுல இக்கு ஏதாவது வரும் கு, பருகு பகுதி. அந்த ஈ கூட இன் இருக்கும். இன் இன் வந்துன்னா இறந்த கால இடைநிலை. அந்த இன் வந்து வெளிப்படையா தெரியல, புரியுதா? அதை இன் கெட்டது விகாரம். அடுத்தது யா வந்து பிரியம், இ பிளஸ் ஆ, ஈ வந்து உனக்கு தெரியும் விடம்பெடுமை, ஆ வந்து பெயரச்ச விகுதி. புரியுதா? பருகிய ஏ இ பிளஸ் ஆ வந்து ஆ வந்தாலே என்னதான் பெயரச்ச விகுதி. அடுத்து பூக்கும், முதல்ல பாரு பூ தனியா வரும், பூ பிளஸ் இக்கு, இக்கு அப்படியே எடுத்துழுவா. கூ வந்து பிரியம், இக்கு பிளஸ் ஊ, இக்கு தனியா எழுதுவா, ஊ வந்து இம்முடன் இணையும். அப்ப பூ வந்து என்னது பகுதி, இக்கு சந்தி, இக்கு இறந்த கால இடைநிலை. புரியுதா? இக்கு இப்பு இவ்வு வந்துன்னா இறந்த கால இடைநிலை. ஊம் வந்து வினைமுற்று விகுதி.